ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த 10 நாட்களுக்கான தினப்பலன்ல துலாம் லக்னத்திற்கு பிப்ரவரி 1 முதல் பிப்ரவரி 10 வரை, அதாவது ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து செவ்வாய்க்கிழமை வரை பார்க்க இருக்கோம். முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை பூசம் நட்சத்திரம். 10ஆம் இடத்துல சந்திரன், சனியினுடைய நட்சத்திரம் தான் பூசம். சனி 6ஆம் வீட்டில் பலமா இருக்காரு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல. அதனால வேலை கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். சில பேருக்கு வேலை இல்லாம ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, ஒரு என்கேஜ்மெண்ட்டு, ஸோ இது மாதிரி அகம் சார்ந்த நன்மைகளை தரும். உறவுகளுக்கு நல்லா இருக்கும். கமிஷன் வகை தொழில்கள் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவாக இந்த நாள் இன்பமாக செல்லும். பிப்ரவரி 2 திங்கட்கிழமை ஆயில்யம் நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் மகர ராசியில செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலையும் குருவனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்காரு. அதுக்கு பிறகு 5 மணிக்கு சனியினுடைய உபநட்சத்திரத்திலையும் மாறுறார். இப்ப 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லும்போது உற்பத்தி சார்ந்த துறை, வீட்டுக்கு தேவையான பொருட்கள், பில்டிங் லைன்ல இருக்கிறது, கன்ஸ்ட்ரக்ஷன் லைன்ல இருக்கிறது, உதிரி பாகங்கள் தயாரிப்புல இருக்கிறது, இது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் கிரகமும் அங்கேயே தான் இருக்கு. அதனால ஒரு மாதிரி உற்பத்தி சார்ந்த துறை அனைத்துமே இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, 6ஆம் இடத்துல இருக்கிற சனியினுடைய தொடர்பும் இன்னைக்கு இருக்கு. அதனால வேலை சார்ந்த விஷயத்துல நல்லா இருக்கும். வீட்டு வாடகை வசூல் பண்றது மற்றும் நம்ம வீட்டுக்கு லோன் போட்டிருந்தா அது கிடைக்கிறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கு. பிப்ரவரி 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மகம் நட்சத்திரம். அது சிம்ம ராசிக்கு சந்திரன் வந்துடுறாரு. நம்மளுடைய லாபஸ்தானம் கேதுவனுடைய நட்சத்திரம் தான் மகம் நட்சத்திரம். கேதுவும் 11ஆம் இடத்திலேயே இருக்காரு. சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்திலையும் சனியினுடைய அந்தரத்திலையும் இருக்கார். அப்ப பலன் எப்படி தரப்போறாருன்னா, 11ஆம் இடம் என்பது நம்ம எதிர்பார்க்கிறது. அப்ப எதிர்பார்க்கிற வேலையை கொடுக்குறாரு, எதிர்பார்க்கிற சர்வீஸை கொடுக்குறாரு. இப்போ காம்படிட்டிவ் எக்ஸாம் எல்லாம் எழுதுறோம் அப்படின்னா அந்த எதிர்பார்த்த விஷயத்துல வெற்றி தர்றாரு.
அதாவது சத்ரு ஜெயம் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நண்பர்கள் மற்றும் மூத்த சகோதர சகோதரிகள் இதெல்லாம் நமக்கு அமைப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு அகம் சார்ந்து உடல் உபாதைகள், இப்போ விட்டமின் குறைபாடுனால ஏற்படக்கூடிய சில தொந்தரவுகள் அப்படிங்கிறத பார்க்கணும். பிப்ரவரி 4ஆம் தேதி புதன்கிழமை பூரம் நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். இப்போ சுக்கிரன் எங்கே இருக்காரு அப்படின்னா மகரத்துல தான். அவரும் செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல குருவினுடைய உபநட்சத்திரத்துல இருந்துட்டு காலையில 8:30க்கு சனியினுடைய உபநட்சத்திரத்துக்கு மாறுறாரு. இப்போ சனின்னு நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா மறுபடியும் 4ஆம் இடம் என்பது உற்பத்தி சார்ந்த துறைகள், உறவினர்கள் மற்றும் அனைத்து விதமான பொருள்பற்றான இயக்கங்கள். அதனால இன்னைக்கும் வேலைக்கு நல்லா சிறப்பாக இருக்கு. சுக்கிரன் புதனோட சேர்க்கிறாரு, அது ஒரு பலன். புத சுக்கிர யோகம் ஒரே நட்சத்திரத்துல சேர்ந்தாதான் சேர்க்கை. இப்ப செவ்வாயும் கூட மகர ராசியில இருக்கு, சூரியனும் கூட மகர ராசியில இருக்கு, அது சேர்க்கை அல்ல. அப்ப இன்னைக்கு இந்த சுக்கிரன் நமக்கு பொருள் சார்ந்த நன்மைகள், வளர்ச்சிகள் மற்றும் இப்ப நம்ம ஒரு உற்பத்தி சார்ந்த பொருள் விஷயத்துல நம்ம இறங்குறோம், வீட்லயே ஒரு டொமஸ்டிக்காக ஒரு உற்பத்தி பண்றோம் அப்படின்னா, ஃபர்னிச்சர் வாங்குறோம் அப்படின்னா, மற்றும் அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்கள், வாகனம் உள்பட ஒரு சிலருக்கு இடம், வீடு, வாகனம் பர்ச்சேஸுக்கும் சாதகமாக இருக்கும். பிப்ரவரி 5ஆம் தேதி வியாழக்கிழமை உத்தர நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். ஒரு பாதம் சிம்ம ராசியிலையும் 3 பாதம் கன்னி ராசியிலையும் இருக்கக்கூடிய நட்சத்திரம். அப்ப சூரியனும் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவரு சந்திரனுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறனால இன்றைக்கு அரசு சார்ந்த ஒரு பதவி சார்ந்த அமைப்பு, இப்போ பதவி ப்ரொமோஷன், ஓரளவுக்கு ஒரு நமக்கு மரியாதை, அப்ரிசியேஷன் கிடைக்கிறது. மாணவர்களாக இருந்தால் நல்ல கல்வி டெவலப் பண்ணிக்கிறது. அனைத்து விதமான ஒரு பொருள்பற்று சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கு. இப்போ நம்ம அதிருப்தி அப்படின்றது எப்படி வருது அப்படின்னு கேட்டால் ஈகோனால வரும். அது பார்ட்னரோ நம்ம ஃப்ரெண்ட்ஸோ அல்லது உறவினர்களோ கணவன் மனைவி வகையோ இந்த அதிருப்தியான மனநிலைங்கிறது என்னன்னா, எப்பவுமே பணம், வேலை, தொழில் பரபரன்னு இருக்கும்போது மனசு கொஞ்சம் அதிருப்தியாக இருக்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். ஸோ அதனால் எமோஷனல் அட்டாச்மெண்ட்டு, பாசம், நேசம், பகிர்வுகளுக்கெல்லாம் இந்த அமைப்பு கொஞ்சம் மைனஸாக தான் இயங்கும். பிப்ரவரி 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அஸ்த நட்சத்திரம், 12ஆம் வீட்டில் சந்திரன் சந்திரனாகவே செயல்படுகிறது.
புதிய வேலைக்கு சேருதல், புதிய பிரான்ச் ஓப்பன் பண்ணுறது, புதிய ஃபீல்டை மாற்றுறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. ஆராய்ச்சியில் இருப்பவர்களுக்கு ஆராய்ச்சியில் கண்டுபிடிப்பு பலன்கள் நன்றாக இருக்கிறது. அதனால் வெளிநாட்டு வேலைக்கும் சாதகமாக இருக்கிறது. பிப்ரவரி 7ஆம் தேதி சனிக்கிழமை சித்திரை நட்சத்திரம். 2 பாதம் கன்னியிலையும் 2 பாதம் துலாத்திலையும் இருக்கு. சித்திரை என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் சந்திரனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறனால இன்னைக்கும் டெவலப்மெண்ட்ஸு நல்லா இருக்கு. அதாவது ரியல் எஸ்டேட்டில் இருக்கவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்கவங்க, இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீட்டுக்கு லோன் வாங்குறது, வீட்டு வாடகை வாங்குறது எல்லாமே சிறப்பாக இருக்குது. பிப்ரவரி 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சுவாதி நட்சத்திரம். நம்ம லக்னத்துக்கே சந்திரன் வந்துடுறாரு. ராகுனுடைய பலனை எப்படி தர்றாருன்னா, இவரும் நம்மளுடைய ஈடுபாடு, அன்பு பாசம் அப்படின்னு இருந்தால் அதில் கொஞ்சம் அதிருப்தி கொடுக்குறாரு. ஆனால் பொருள் சார்ந்த ஈடுபாடு இருந்தால் நன்மை கொடுக்குறாரு. சாதகமான நாள் தான். பிப்ரவரி 9ஆம் தேதி திங்கட்கிழமை விசாகம் நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். குரு 9ஆம் வீட்டில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறனால இடமாற்றம் சம்பந்தப்பட்டது, வேலையில இன்டர்னல் சேஞ்சஸ் நடக்கிறது, வெளிநாட்டு தொடர்புடைய வேலை வாய்ப்பு, ஒரே நாட்டில இருந்து இன்னொரு நாட்டுக்கு மாறுறது, அல்லது ஒரு டியூட்டியில் நம்ம பொறுப்பெடுத்து செய்கிறது, இது போன்ற அமைப்புகள். இப்போ PhD பண்ணுறோம், மேல் படிப்பு, அது சார்ந்த ஒரு வெற்றியை கொடுக்குற நாளாகவும் இது இருக்கும். பிப்ரவரி 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அனுஷம் நட்சத்திரம். 2ஆம் இடமான விருச்சிக ராசியில சந்திரன் போறாரு. சனியினுடைய நட்சத்திரம் தான் அனுஷம். சனி 6ஆம் வீட்டில் இருக்கிறதுனால, தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால அவர் இன்னைக்கு பொருள் பற்ற மீறி அகப்பற்று உயிர்பற்றாக இயங்குவார். இன்பம், திருமண காரியங்கள் மற்றும் தெய்வ வழிபாடுகள், பூர்வீகம் சம்பந்தப்பட்டது, குழந்தைகள் சம்பந்தப்பட்டது, கணவன் மனைவி சம்பந்தப்பட்டது, இப்படியெல்லாம் அந்யோன்யத்தை பெருக்குவார் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.